மனசு பாரமாக இருக்குது, லேசாக இல்லை, கடினமாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா? அப்போது நான் சொல்கிற ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாமே நான் நம்புகிறேன். இப்போது நீங்கள் இந்த படத்தில் தெரியக்கூடிய இந்த பூக்களை பாருங்களேன், எவ்வளோ அழகாக புதுமையாக பூத்த பூ இது. அதோட வண்ணங்களும் அதோட அந்த வடிவங்களும் நம்ம மனசை வந்து அது ஒரு நிமிஷம் நிறுத்திடுது, அதை ரசிக்க வைக்கிது, கவனிக்க வைக்கிது. இவ்வளோதாங்க வாழ்க்கை. நம்ம கடினமாக இருக்கும்போது நம்ம மனசை இலகுவாக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை சுற்றி நிறையா இருக்குது. அதில் ஒன்று இந்த மலர்கள். இந்த பூக்கள் வந்து ரொம்ப மென்மையானவ, மென்மையானது, கடினமானது கிடையாது. நம்ம கஷ்டத்தை மறக்க செய்யக்கூடிய சக்தி இதுகளுக்கு இருக்குது. காரணம் இதோட அற்புதமான நறுமணம், அற்புதமான மெல்லிய இதழ்கள், அற்புதமான வடிவங்கள், தோற்றங்கள், அற்புதமான நிறங்கள் நிச்சயம் நம் கண்களை ஊடுருவி நம் மனதினை மெதுவாக வருடிக்கிட்டே இருக்கும். இந்த பூக்களை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த ஒரு பர்டிகுலர் செகண்ட்ஸில் நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் அது மறைஞ்சிரும். அதுதாங்க உண்மை. நம்ம கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, வலிகளை மறக்கணும், வலிகளை தாண்டி வாழணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் மனசு கடினத்தில் இருந்து இலகுவாகணும், லேசாகணும்னு நினச்சிங்கன்னா வண்ண வண்ண மலர்களை பாருங்கள். அதுவும் செடிகளில் பூத்து குலுங்கக்கூடிய வண்ண வண்ணமான அழகான வடிவங்களுடைய மலர்களை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் மனசு சாஃப்டாக, சாஃப்ட் நேச்சராக, கால்ம் அண்ட் கூலாக மாறும். Thank you.